போராளிகளுக்கு இடையூறு இல்லாம ஒரு சைடுல வாகனம் போறது வெளியுறியா? தொண்டரணி பழனி தேவா அவர்கள், திருவரங்கம் திரு பழனி தேவா அவர்கள் இணைந்து துவக்கி வைத்திருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து முன்னாள் ஊராட்சி மன்ற
கார் போட்டு, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டுங்க, கூட வருவியா? கட்ட முடியல. அவர் தான் சொல்றாரு, முதல்ல இருந்து புது மாடு முன்னாடி வாங்கன்னு. முதலாவதாக செல்வனேந்தல் ஏ.என். சுந்தரராஜன் சேர்வகார நினைவாக, இரண்டாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக கார் கொடுத்துக்க ஒன்றிய கழக செயலாளர் PA Periyasamy, Kadaladi auditor Murugan. தற்பொழுது மூன்றாவதாக
கொஞ்சம் ஸ்லோவாப்பா.
கலியநகரி மணியதி தேவர் நினைவாக தேவர் மகன் செட்டியா பொய்யாத நல்லூர் சிஎம்ஆ சின்ன மரக்கையர் இணைந்து அயனேஸ்வரா. போட்டு போட்டு போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. தற்பொழுது முதலாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PA Periyasamy, Kadaladi auditor Murugan.
இந்த மாடை விட்டுருங்க, மூணையும் போட்டு.
இரண்டாவதாக செல்வனேந்தல் ஏ.என். சுந்தரராஜன் சேர்வகாரன் நினைவாக.
இதையும் விட்டுருங்க போட்டு. பயப்படாதீங்க.
தற்போது இரண்டாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. Kadaladi auditor Jeyamurugan. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் புதுப்பட்டி ஆசை. மூன்றாவதாக செல்வநேந்தல் ஏ அண்ணா சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. தற்பொழுது நான்காவதாக கிழக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் நீலாவதி மூவனூர் 18ஆம் அடி கருப்பர் ராஜகோபா. ஒன்றல்ல இரண்டல்ல 42 வண்டி, 2 சுற்று பந்தயம், இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போகாது, எல்லாரும் நினைக்கிறீங்க. கார் ஓரம் இருக்காங்க, கார் மீண்டும் முதலாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா பொய்யாத நல்லூர் அயன் அகிலா PM. இரண்டாவதாக திருவாப்பாடி கார் போட்டுமே, கார் போட்டுமே போட்டு திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் கார் போகிறார். டாடா PM Periyasamy, Kadaladi auditor Jeyamurugan. மூன்றாவதாக செல்வநேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. 3 மாடு தனியா, 4 5 தனியா. போடு போடு போடு, கார் போடு, கார் போட்டு வரிசையா கடத்தது. யார் மாடு பிடிக்காது, கடத்துறவும் மாடு பிடிக்காது, வரிசையா வண்டி கிடக்கு. போடு போடு போடு, அப்பா போப்பா முன்னாடி போற பைக் மாடு வந்துருச்சு. முதல் மாடு கலியநகரி, இரண்டாவதாக திருவாப்பாடி கடலாடி, மூன்றாவதாக செல்வனேந்தல். தற்பொழுது நான்காவதாக மூவனூர், ஐந்தாவதாக அம்புரான். இதுல இருக்கு, இதுல இருக்கு. அப்படியே நிக்கட்டும், அப்படியே நிக்கட்டும். பாலம் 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 கவனம்.
Vinayaga Studio பத்தாரா காரை கொண்டதுல வச்சுட்டாங்க கொடி திருப்ப இடத்துல. அட போய் தொலையாளட்டி.
போட்டு போட்டு போட்டு. குறுக்க குறுக்க விடாங்க, பார்த்து போங்க.
இங்கே போயிட்டான்.
போங்க போங்க போங்க, சீக்கிரம் போங்க.
ஆடு விழுந்துருச்சியா பைக்கு?
நான்காவதாக அம்பராணி.
வண்டி மாறுமே, மாறு வருது ஏத்தாப்புல, ஸ்லோவாக போங்க.
பாண்டிச்சேரியில அப்புறம் அப்படிதான் இருக்கும். முதலாவது திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் சி எம் பெரியசாமி, கடலாடி ஆடிட்டர் ஜெயம் முருகன்.
போட்டு போட்டு
சென்டர்ல கட்ட. தற்பொழுது மூன்றாவதாக பூக்கொள்ளை, நான்காவதாக பொய்யாதநல்லூர் கடியநகரி, ஐந்தாவதாக அம்பராணி, ஆறாவதாக மூவனூர். முன்னாடி வாங்கப்பா, பைக் வா, பைக் வா, மாடு பக்கத்துல. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக உள்ளூர் காளிமுனை தனிகொண்டான் கோட்டை ராஜா விளானூர் எஸ் கே சுல்லான் டிரான்ஸ்போர்ட். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் PML சின்ன மரக்கே ராயன் அஸ்லாம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. நான்காவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக. ஐந்தாவதாக கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி மூவனூர் இணைந்து. முதமாடு திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy Kadaladi auditor Jayam Murugan. போடுபா போடுபா போடுபா. தற்போது இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. பொய்யாத நல்லூர் PML சின்ன மரக்கேயர். மூன்றாவதாக வெள்ளூர் காளிமுனை கோட்டை தனிகொண்டான் ராஜா விளானூர் SK சுல்லான் டிரான்ஸ்போர்ட். தற்பொழுது நான்காவதாக கலக்கமங்கல மேல்வாதி PM Periyasamy. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் PML சின்ன மரக்கே ராயன் அஸ்லாம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூன்றாவதாக வெள்ளூர் காளிமுனை ஆடிட்டர் ஜெய முருகன் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் PML சின்ன மரக்கே ராயன் அஸ்லாம் கார்போர்டு கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாள். மூன்றாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி பூவனூர் 18ஆம் படி கருப்பர் ராஜகோபால் அவர்களுடைய மாள். நான்காவதாக வெள்ளூர் காளிமுனை தனிகொண்டான் கோட்டை ராஜா மூவனூர் SK சுல்லான் டிரான்ஸ்போர்ட்.
சின்ன மரக்கை ராயணசிலாம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. தற்பொழுது மூன்றாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் லீலாவதி, பூமனூர் 18ஆம் படி கருப்பூர் ராஜகோபால். நான்காவதாக வெலூர் காளிதுணை தனிகொண்டான் கோட்டை ராஜா, விரானூர் SK transport. எல்லாம் தள்ளி வாங்க பாப்பா, பைக்கு நல்லா முன்னாடி வாங்க, பைக் வாங்க முன்னாடி. முதமாடு திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy Kadaladi auditor Jayam Murugan அவர்களுடைய மாடு. நல்லா முன்னாடி தள்ளி வாங்க. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் PM சின்ன மரக்கையர் அயன் அஸ்லாம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. ஓட்டு வாங்க, பைக் வாங்க. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva, Poomanur 18ஆம் படி கருப்பூர் ராஜகோபால். நான்காவதாக முலூர் காளிதுணை கோட்டை தனிகொண்டான் ராஜா, விளானூர் SK சுல்லான் டிரான்ஸ்போர்ட். 4 மாடுதான் வரும். ராஜகோபால். நான்காவதாக வெலூர் காளிதுணை கோட்டை தனிகொண்டான் ராஜா, விளானூர் SK சுல்லான் டிரான்ஸ்போர்ட். கார் போட்டும், கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. போய்கிட்டே இருக்கட்டும். பைக் வாங்க, பைக் வாங்க. முதமாடு திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy Kadaladi auditor Jayam Murugan. இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா, பொய்யாத நல்லூர் CM சின்ன மரக்கேயர் அயன் ஐசலாம். தற்போது மூன்றாவதாக பூவனூர் 18ஆம் படி கருப்பர் ராஜகோபால், கலக்கமங்கல மேல்பாதி ஐயனார் லீலாவதி. பார்க்கணும். பார்வையாளர்கள் தள்ளி நிற்கிறீங்க. முத மாடு, வளர்ப்பு மாடு, பாயும் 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 தள்ளிக்கிறீங்க. முதமாடு
போங்க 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 போட்டு. ஏய் ஏய் போட்டு போட்டு போட்டு.
இரண்டாவதாக பொய்யாதநல்லூர் கரியநகரி, மூன்றாவதாக திருவாப்பாடி கடலாடி. போடு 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 போடு. ரிசல்ட் மாறி.
அடி லக்கு. ஆ எடுத்துட்டேன். ஆ.